ஆண்டவரே, திமிர பத்தியா? கூப்பா கடைக்கு போன பொண்டாட்டி எங்கன்னு தேடாம கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருக்கிறதா? நாக்கு தள்ளுது அங்கே போய் நடந்து போறதுக்குல.
என் புருஷன்கிட்ட எடிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வர்றாங்கன்னு நினைப்பீங்கல்ல? அப்பாடி, 2 மணிக்கு சோறு கூட திங்காம கூப்பங்கடையில் வந்து பொங்கல் ஜாமான் இங்கே போடுறாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அத்தாச்சி ஃபோன் பண்ணி ஏற்றி விட்டாங்க. ஐயோ பொங்கல் ஜாமான் போடுறாங்களேன்னு அடிச்சு அழுத்தி ஓட அங்கே போனால் கூப்பங்கடை ஜாமாங்க. ஓகே பரவாயில்ல, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். நான் என்ன வாங்கிட்டு வந்துருக்கேன்னு உங்களுக்கு வீட்டுக்கிட்ட போய் காமிக்கிறேன். போனவளை காணும் தேடுனாங்களா அங்க பாருங்க, கிரிக்கெட். ஆனால் போண்டா சாப்பிட்டோம்.
தமிழே,
எங்கடா
உங்க வீட்டுல சித்தி சித்தி
ரேஷன் கடையில ஆப்பிள் ஆரஞ்சுமா விற்கிறாங்க, என்னையே கொண்டு ஓடிடுறான்.
வாழைப்பழம்
கடலை கடலை.
சித்தி,
ம்
உங்க வீட்டுல கடலை இருக்கு, அவிச்சு தரீங்க.
என்ன
சரி கடலை அவிப்போம், முன்னாடி பாத வழியை முள்ளு.
ஹலோ அம்மா,
அட என் புள்ள பாசமா அம்மா வரையும் வாழைப்பழமா எடுத்து கொடுக்க. யார் வாங்கிட்டு இருந்தா?
வினோத் மாமா.
வினோத் மாமாவா? எங்க இருந்து வாங்கிட்டு
கடலை வினோத். அம்மா, இது வாழை மரம், வாழைப்பழம் இப்ப பறிச்சது.
ம் இது என்ன புதுசா இருக்கு, வாழை மரத்து வாழைப்பழமா?
ஏத்தா, இப்ப பறிச்சது.
அது வாழை மரத்துல வந்தாதான்டி அதுக்கு பேர் வாழைப்பழம். ஆடி
இதெல்லாம் என்னது?
ஆனா உங்களை மாதிரி ஆளு 3 மணி நேரம் ஆச்சே, என்ன ஆனாளுக ஏதானாளுக?
3 மணி நேரம் என்ன எங்க போனீங்க?
போன் அடிச்சுட்டாங்க. எதுக்கு தெரியுமா? ஆர்டர் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போன் பண்ணிட்டாங்க. நாங்க கிரிக்கெட் விளையாட போறோம், வரியா வரலையா?
என்ன நீங்க அங்க ஏதாவது பக்கத்து வீட்டுக்கார பொம்பளையோட ரொம்ப நாள் கழிச்சு வெளியே போறீங்க, புரணி பேசாம வருவீங்களாக்கு?
போறேன். நீ யார்கிட்ட போய் பேசுவோம்? உங்க அக்கா வீட்டு தானே.
யாரு யாரை பத்தி புரணி பேச?
உங்க அக்கா வீட்டுக்கு தானே போவோம்.
கடலை
அப்போ உங்க அக்கா புரளி பேசுறாங்கன்னு ஒத்துக்கிறீங்க.
எங்க அக்காவை நீங்களும் புரணி பேசுவீங்க.
உங்க அக்கா புரளி பேசுறாங்கன்னு ஒத்துக்கிறீங்க, நாங்களும் புரளி பேசுறோம், நாங்க ஒத்துக்கிறோம்.
அம்மா
யாரு உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
பொம்மடா.
கூப்பக்கடை திறக்க ஏன் அத்தாச்சி போனாங்களாம்.
சுத்தி கட்டியிருந்தா.
அத்தாச்சி போனோமே அந்த குப்பை கடை திறக்கா எங்க வந்து அம்பி கொண்டாடிமா ரெண்டு பேரையும் வரச்சல் வேணும் அப்படின்னு சொன்னாங்க.
அது
அவளுக்கு இல்லைன்னா வரமாட்டாளுங்க அப்படின்னு. இந்தா ஆமா
என்னது
நாலு கோதுமை மாவு வாங்கியாச்சு, எண்ணெய் பாக்கெட் வாங்கியாச்சு.
பொங்கல் ரேஷனா?
நாளைக்கு தான் பொங்கல் ரைஸ். ஆனால்
இந்த பொங்கல் ஜாமான் நாளைக்கு தான். இது கூப்பக்கடையில கரும்பு பெருசு பெருசா சஸ்கிரிப்ல சொல்றாங்க, எங்களுக்கு சொத்த கரும்பா தருவியல்ல.
நாளைக்கு இருக்கு.
நான் அந்த சொல்றா, வெள்ளனே வா உனக்கு நல்ல கரும்பு, லேட்டானா கீழே கொஞ்சம் சொத்த கரும்பா தான் இருக்கும் பாத்துக்க அப்படின்னு சொன்னாங்க.
சரி, மாவு வாங்கிட்டு வந்தா பூரி போடலாம், கொலக்கட்டை சுடலாம். அக்கா தான் எனக்கு அடியா வாங்கிட்டு தோசை சுடணும், இட்லி அதுக்கு எனக்கு அரிசி பத்தாது, 4 பிள்ளை 3 பிள்ளை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நீங்க கிரைண்டர் வாங்கிட்டாங்க, அந்த அரிசி வாங்கி கொண்டு வந்துடுறான்.
அதனால கிரைண்டர் வாங்கி தனியா.
எப்படி பாவம் அந்த அரிசி
காசு தாங்க.
எப்படி எப்படி சம்பளம் கொடுக்குற ஆளு வாங்குறவங்க எங்கிட்ட
ஓடுறவரு பச்சரிசி வாங்குமா
பச்சரிசி வாங்க,
கேக்கியா?
அந்த அண்ணன்?
பச்சரிசி ஆப்பம் போட்டுருக்கலாம்லையா?
அதான் பச்சரிசி வாங்குமா, எனக்கு நீங்க சோறாக்குற அரிசி ஃபர்ஸ்ட் போடுங்க.
லூசு, பச்சரிசி வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல.
பச்சரிசி வாங்கணும்.
போர்த்த பூச்சி பண்ணுதா?
ஐயோ உளுந்தெல்லாம் போட மாட்டாங்களா இங்க?
பூச்சை பண்ணதில்ல, பழுக்க வைக்கிறதுக்கு.
எப்பமாட்டும் ஒரு தடவை தான் போடுவாங்க. உளுந்து இருக்கு நம்மகிட்ட, அரிசி வச்சிருக்கியா?
சரி, அடிக்கடி உளுந்துக்கிட்டு தானே இருக்கியா, போங்க.
எல்லாமே வாங்கிட்டோம். பருப்பு, தேயிலை, எண்ணெய் பாக்கெட்டு எல்லாம் வாங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா
அதுக்கா இவ்வளவு நேரம்?
ஆமாம். ஆனால் கூப்பங்கடைக்கு போனால் ஒன்று ஒரே ஒரு இது என்னென்னா, எப்போ போனாலும் 3 மணி நேரம் ஆகுது கூப்பங்கடைக்கு போயிட்டு நான் வர்றதுக்கு. தங்கச்சி மடத்துலனா பார்த்தீங்கன்னா காலையில் எங்கள் அம்மா என்னை சின்ன பிள்ளை அனுப்பி வைப்பாங்க. சாயந்தரம் பசி கொடுமைன்னு அழுது நின்று அப்போ தான் எங்கள் அம்மா ஆளை காணோம்னு தேடி வருவாங்க. அந்த அளவுக்குலாம் கூப்பங்கடையிலே நின்று நின்று எங்கள் மாமி இருக்கும்போது எனக்கு கூப்பங்கடைக்கெலாம் விட மாட்டாங்க. தெண்டச்சோறு பாருங்க எப்படி எனக்கு கூப்பங்கடைக்கெலாம் அனுப்புறாங்க. என்னதான் இருந்தாலும் எங்கள் மாமி திட்டுனாலும் கொண்டாலும் மருமகளை கூப்பங்கடைக்கு விடாம அவங்களே போய்,
அப்பா அம்மா வந்து கைரேகையெல்லாம் இல்லை,
ஏன் அவங்க பேர்ல இருக்கும்ல, அதனால ஆமா அவங்க போய் அழகா வாங்கிட்டு வந்து ஜஸ்கிரீன் போடல, ஜஸ்கிரீன்டே என்னட்டையும் என்னோட தலையும் அழகா தந்துருந்தாங்க இவங்கெல்லாம்.
என்னோட்டையும் வாங்கிட்டு வருவாங்கல்ல. இப்போ ஒன்று கைரேகைன்னு ஒன்று வந்துட்டு யார்கிட்டையும் யாருக்கும் கொடுத்து முடியணும் இல்லை.
ஆமா எல்லாரும் கூப்பங்கடையில இப்படி இந்த அரிசி ஜாமான்கள்லாம் வாங்குறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல மறக்காம சொல்லிருங்க. நாளைக்கு உங்க ஊர்ல என்னைக்கு வந்து அந்த பொங்கல் பரிசு கொடுக்காங்கன்னு சொல்லிருங்க. எங்க ஊர்ல கரும்பு வந்து இறங்கியிருக்கு.
ஆமா,
தெரியல. மொத வருஷம் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் தானே கொடுத்தாரு 2000மா? ஸ்கிரீனு. ஆமா 2000 கொடுத்தாங்க. பொங்கல் ஜாமான் அம்புட்டும் கொடுத்தாங்க. போன வருஷம் என்ன பண்ணாங்க தெரியுமா? 1000 ரூபாவா 500 ரூபாவா கொடுத்துட்டு பொங்கல் ஜாமானை கட் பண்ணிட்டு ஒரே ஒரு கரும்பு கொடுத்துட்டாரு. இந்த வருஷமும் 200 ரூபா கொடுக்க போறாரா 100 ரூபா கொடுக்க போறான்னு தெரியாம நான் வேற வெம்பி விம்பலாகி போய் கிடைக்கும். மனம் கஷ்டமா இருக்கு.
கொஞ்சம் தந்தா கொஞ்சம் ஒரு 2000 ரூபா, ஒரு 1000 ரூபா 2000 இருந்தால் வீட்டில் உள்ள பொம்பளைகளுக்காடு யூஸ் ஆகும்.
திரியுங்க அப்படியே.
இவங்கள்ட்ட போயிட்டு பாலுக்கு காசு தாங்க, உப்புக்கு காசு தாங்க, கெஞ்சுறது டென்ஷனாக வருது.
தெரியுறேன். ஆமா அதனால ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து போட்டு ஒரு 2000 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்க பேர் சொல்லி தீபாவளி பரிசா போய் கடையில 2 வாயில் சேலை வாங்கிட்டு வந்து, பொங்கல் பரிசா கடையில 2 வாயில் சேலையை வாங்கிட்டு வந்து உடுத்திக்கிறோம்.
தீபாவளியில பொங்கல்
நீங்க அதை பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஐயோ சீரியஸா எடுத்துடாதீங்க. கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிருங்க உங்க ஊர்ல என்னென்ன கொடுக்க. எங்க ஊர்ல தெருவில் நாளைக்கு கரும்பு மட்டும் தான் வச்சிருக்காங்க. அந்த அக்கா சொன்னா கரும்பு நாளைக்கு பொங்கல் ஜாமான் கொடுக்கா இல்லனே வாங்கடின்னு சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க.
Antosumi vlog
எங்க வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா கூப்பங்கடை எவ்வளவு தூரம், எத்தனை கிலோமீட்டர் இருக்குமாம்மா?
1.5 கிலோமீட்டரா?
1 கிலோமீட்டர்,
1 கிலோமீட்டர் கூடயே இருக்கும்.
கரெக்டாக சொல்லிட்டேனே.
அதுவும் இந்த மணலுக்குள்ள நஞ்சு நஞ்சு போற மாதிரி இருக்கு.
2 கிலோமீட்டர்.
எங்க பழைய வீடுனா ரோடு கடாடன்னு வந்துருவோம். இங்கிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ள காலை மண் வந்து இழுக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகுது.
ஒன்றாடா.
அவ்வளவு கஷ்டமா இருக்கு. பாய்.
நம்ம கரும்பு வந்திருக்கோம்.
ஆமா கரும்புலாம் நல்லா.